தலைமுடி உதிர்தல் பிரச்சனையில இருந்து கால் பாதம் வெடிப்பு வரைக்கும் எல்லா நோய்களுக்கும் ஒரு அடிப்படையான காரணம் உங்க உடம்புல அதிகப்படியான வெப்பங்க. அப்ப எல்லா நோய்க்கும் உடல்ல அதிகப்படியான வெப்பம்னா அந்த வெப்பத்தை மட்டும் போக்கிட்டோம்னா எல்லா நோயுமே நம்ம ஈஸியா குணப்படுத்திடலாமே அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப உடலின் வெப்பத்தை எளிமையாக போக்குவது எப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தலைமுடி உதிர்தல் பிரச்சனை அப்படின்றது அதிகப்படியான மக்களுக்கு இருக்குதுங்க. இந்த தலைமுடி உதிர்தல் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு நல்ல தைலம் கிடைக்குமான்னு சொல்லி வாங்கி நம்ம தேய்ச்சிக்கணும் தான் நம்ம நினைக்கிறோமே தவிர, இதற்கான மூல காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை குணப்படுத்தணும், அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறதே கிடையாது. கண்ணுல எரிச்சல் வருதுங்க, கண்ணுல ரெட்டிஸ் ஆகுதுங்க, கண்ணுல தண்ணி வடியுதுங்க, கண்ணு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வந்து பிளர் அடிக்குதுங்கன்னு சொல்லிட்டு கண் சார்ந்த பிரச்சனைகளை உங்களுக்கு காமிக்கப்படும் பொழுது கூட கண்ணுல தான் ஏதோ பிரச்சனை, கண்ணை எப்படியாவது சரி பண்றதுக்கு ஏதாவது சொட்டு மருந்து கிடைக்குமான்னு சொல்லி நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய பல்லுல பிரச்சனை வருதுங்க, பல்லு ஃபுல்லா வலிங்க, உதடு ஃபுல்லா வெடிப்புங்க, வாய் ஃபுல்லா புண்ணுங்க. அப்ப இங்க வாயில ஏதோ பிரச்சனை, இதுக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு தான் நாம வந்து தேடிக்கிட்டு இருக்கிறோம். ஸ்கின்னு ஃபுல்லாக அரிப்பு, ஸ்கின்னு ஃபுல்லாக வெடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கின்னில் ஏதாவது வெடிப்புகள் வந்துச்சுன்னா இந்த ஸ்கின்னில் தான் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். கான்ஸ்டிபேஷன்ல இருந்த நம்ம இப்போ வந்து பைல்ஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிட்டோமே, அப்போ பைல்ஸுக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு சொல்லி நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். யூரின் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு, இப்போ எரிச்சல் ஆகுது, கடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு யூரின்ல ஏதோ ஒரு பிரச்சனை, இதுக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய கால் பாதத்துல வந்து ஃபுல்லா வலிக்குது, எரிச்சல் வருது, வெடிப்புகள் வந்துருச்சு, அங்க பித்த வெடிப்பு மாதிரி ஃபுல்லா வெடிச்சு போய் கிடக்குது, இங்க கால் பாத பித்த வெடிப்புக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்கோம். மூட்டு வலி, முழங்கால் வலி, ஜாயிண்ட் பெயின்னு சொல்லிட்டு பல வலிகளுக்கு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு அந்த ஜாயிண்ட் பெயினுக்கெல்லாம் நமக்கு வந்து ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு மருந்து இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இவை எல்லாவற்றிற்கும் ஒரு மூல காரணம் என்ன தெரியுங்களா? நம்ம உடம்பில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வெப்பமே. வெப்பத்தில் மூன்று வகையான வெப்பம் இருக்குதுங்க. மூன்று வகையான வெப்பம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சித்தர்கள் சொன்ன விஷயம், அந்த சூட்டில் மூன்று சூடுகள் இருக்கிறது. உஷ்ணச்சூடு, வெட்கைச்சூடு, வெப்பச்சூடு அப்படின்பாங்க. அந்த உஷ்ணம் அப்படின்னா அப்படின்றது உள்ள இன்னர் ஆர்கனுக்குள்ள அதிகப்படியான வெப்ப தாக்கம் இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு உஷ்ணம் அப்படின்றாங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா வெட்கை அப்படின்றது அங்க ஓவர் ஹீட்டுனால வந்து நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான புழுக்கம், வேர்வை வேர்க்கும் பாருங்க. கை பாதம் மட்டும் சிலருக்கு வேர்க்கும், கால் பாதம் மட்டும் சிலருக்கு வேர்க்கும், கரெக்டுங்களா? காது வழி அப்படியே வந்து ஒரு காத்து, சூடான காத்து வெளியில போற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
உள்ள இருந்து அந்த வெப்பம் வெளியேறுறது வெட்கை அப்படிம்போம். அந்த வெப்பம் அப்படின்றது அதுதான் வெளியில அவுட்டர் பாடி ஹீட். ஏன்னா வெளிச்சூடு, அந்த வெளிச்சூடு தொட்டு பார்த்தா ஒருத்தருக்கு அந்த சூடு தெரியும், அந்த சூடு. ஆனா உள்ளுக்குள்ள வெப்பம் இருக்கக்கூடிய உஷ்ண சூடு இருக்கு பாருங்க, அது வெளியில எக்ஸ்டர்னலா பாடி ஹீட்ல தொட்டு பார்த்தோம்னா கூட தெரியாது, நல்லா தான் இருக்கிற மாதிரி, என்ன பாடி ஹீட்லாம் இல்லையேன்னு இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள இன்னர் ஆர்கன் அதிகப்படியான வெப்பத்துல இருக்கும். அப்ப இங்க பல நோய்களுக்கு சரிங்களா, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சதவீதமான நோய்கள் உடலில் அதிகப்படியான வெப்பத்தினாலேயே ஏற்படுதுன்றாங்க நம்முடைய முன்னோர்கள். அந்த பெரிய பட்டியலே வந்து கொடுத்துட்டாங்க. இது எல்லாம் சூட்டு நோய்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் கூட மது மேக நோய், உடல் சூட்டுனால வரக்கூடிய நோய் அப்படின்னு தான் கொடுத்துக்கிறாங்க. அப்ப இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உஷ்ண சூடை நம்ம குறைச்சோம்னா ஏன்னா பல நோய்கள் வராம தடுத்துடலாம். நம்ம தலைமுடி உதிர்தலுக்கு காரணம் நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய சிறுநீரகம் அதிகப்படியான வெப்பத்தில் இருக்குன்னு அர்த்தம். அதுபோல நம்மளுடைய பல்லு எலுறுகள் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வருது, அங்கே வந்து ஹீட்டாக இருக்கிறதுனால வலி வருதுன்னா அதுக்கு காரணம் கல்லீரல் அதிகப்படியான சூடு இருக்குன்னு அர்த்தம். நம்மளுடைய வாயில புண்ணு வந்துச்சு இல்லையா, அதுக்கு காரணம் வயிறு அதிகப்படியான சூடா இருக்குன்னு அர்த்தம். நம்மளுடைய ஸ்கின் லேயர் ஃபுல்லாக வெடிப்பு வெடிப்புகளாக வந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு நம்மளுடைய கல்லீரலும் நுரையீரலும் அதிகப்படியான சூடு இருக்குன்னு அர்த்தம். மலச்சிக்கல் ஃபைல்ஸாக மாறிச்சு பார்த்தீங்களா, அதுக்கு நம்மளுடைய பெருங்குடல் சூடாயிருச்சுன்னு அர்த்தம். நம்முடைய கால் பாதம் முழுவதும் வெடிப்புகள் வந்து பித்த வெடிப்புகளாக மாறுச்சு இல்லையா, அதற்கு நம்மளோட உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னர் ஆர்கன் எல்லாமே ஹீட்டா இருக்குன்னு அர்த்தம். அப்ப இது எல்லாம் காமிச்ச அறிகுறிகள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் தூதுவர்கள். உடலின் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய வெப்பத்தை குறைத்தால் மட்டுமே இந்த தூதுவரெல்லாம் ரிவர்ஸ் ஆவாங்க. ஆனா இல்லைன்னா நம்ம வெளியில தான் இருக்கக்கூடிய இந்த வெளிப்பாட்ஸ்ல தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதாவது நம்ம தேங்காய் எண்ணெய் தேய்ப்போமா, நல்லெண்ணெயை தேய்ப்போமா, விளக்கெண்ணெயை தேய்ப்போமான்னு சொல்லி தேய்ச்சாலும் அது வந்து அடங்காது. அதனாலதான் பாருங்க, தலைமுடி உதிர்தலுக்கு என்னென்னமோ ஆயில் வாங்கி தேய்ச்சி பார்க்குறாங்க, ஆனா திரும்ப திரும்ப உதிருது. அந்த எண்ணெயை தேய்க்கிற வரைக்கும் நல்லா இருக்கு. அங்கதான் நம்ம யோசிக்கணும். விஷயம் என்னன்னா, எக்ஸ்டர்னலா நீங்க அவங்கள சரி பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா அது டெம்பரவரி சொல்யூஷன். உள்ள அதனுடைய ரூட் காசஸை சரி பண்ணாதான் அது பர்மனன்ட் சொல்யூஷன். அப்போ உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இன்னர் ஹீட்டை எப்படிங்க நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணலாம்? இந்த இன்னர் ஹீட்டை நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணோம்னா பல சிம்டம் சரியாகும்னா நம்ம அந்த ஒன்றை சரி பண்ணிடுவோமே அப்படின்னு நீங்க விரும்புனீங்க அப்படின்னா அதுக்கு எளிமையான சில டிப்ஸ் சொல்றேன், அதை மட்டும் கடைபிடிங்க, உங்களுடைய இன்னர் பாடி ஹீட் வெளியேறும். ஃபர்ஸ்ட் இன்னர்ல இன்னர் ஆர்கன்ல எப்படி வெப்பம் உள்ள உருவாகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போ அந்த வெப்பத்தை உருவாக்காம நீங்க முதல்ல தடுத்துக்க முடியும். ஃபர்ஸ்ட் இரவு பதினோரு மணிலிருந்து மூன்று மணி வரைக்கும் நம்மளுடைய உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டத்தை அப்பதான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? நம்ம காலையிலிருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், கண்ட கடிய குப்பைகளெல்லாம் வந்து நம்ம ரோடுகள் எல்லாம் போட்டு போயிடுறோம். ஏன்னா அப்போ அந்த கார்பரேஷன் வந்து என்ன பண்ணுறாங்க, நைட்டு எல்லாரும் அனுப்பி விட்டு நைட்டு ஃபுல்லாக சிட்டியவே சுத்தம் பண்ணி பக்காவாக கொடுத்துட்றாங்க காலையில். உடம்பும் அப்படிதான், உடம்பு என்ன பண்ணுதோ அப்படிதான் நம்ம வந்து வெளியில எல்லாம் செய்ய ஆரம்பித்தோம். அதனால கார்பரேஷன் செய்கிற மாதிரி தான் நம்ம உடம்பு செய்யுதுன்றது கிடையாது, நம்ம உடம்பு செய்கிற மாதிரி தான் வெளியில நம்ம எல்லாம் செய்ய ஆரம்பித்தோம். அதான் விஷயம். அப்போ உடல் என்ன செய்யுதுன்னா தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்கிறது, தன்னைத்தானே ஹீல் பண்ணிக்கிறது, தன்னைத்தானே அது குணப்படுத்திக்கக்கூடிய தன்மை எந்த நேரத்தில் எப்போ நடக்குதுன்னா அது இரவு பதினோரு மணிலிருந்து மூன்று மணி வரை. யாரெல்லாம் இரவு அதிகமாக முழிக்கிறார்களோ, முழிச்சுக்கிட்டு இருக்காங்களோ, இரவு முழிச்சு நீங்கள் செல்போன் பார்க்கக்கூடிய நபரா, டிவி பார்க்கக்கூடிய நபரா, அல்லது கம்ப்யூட்டர் பார்க்கக்கூடிய நபரா, ஷிஃப்டே நைட் ஷிஃப்ட்னு பார்க்கக்கூடிய நபரா, நிச்சயமாக உங்களுடைய உள்ளுறுப்புகள் அதிகப்படியான சூடு ஏறும். அப்ப ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம இரவு தூக்கத்தை நாம தூங்குறதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னோம்னா சூடு ஏறும். இப்போ இதெல்லாம் கட் பண்ணாம இந்த உடல் சூடை குறைக்கிறதுக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கு போய் நீங்க மாத்திரை வாங்கி சாப்பிட்டோம்னா சரியா வராதுங்க. இரவு தூக்கத்தை நீங்க வந்து கட் பண்ணாம தூங்கினா மட்டும்தான் உங்க உடல் சூடு அப்படின்றதே ஏறாம இருக்கும். ஒண்ணு, இது ரொம்ப ஒரு மெயினான ஒரு ரீசன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க நம்ம ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஏற ஏற சிந்தனை, ஒரே சிந்தனையை மீண்டும் மீண்டும் நீங்க சிந்திக்க சிந்திக்க நீங்க யோசிச்சு பாருங்க, உள்ளுக்குள்ள அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஹீட் ஏறும். அதாவது ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன், மன அழுத்தத்தில் இருக்கேன், என்னால் அதுல இருந்து மீண்டு வரவே முடியல. அவங்க அப்பதான் நோயாளியா மாறுறாங்கல்ல. அதுக்கு காரணம் என்னன்னா, இங்க வந்து உள்ள ஏத்தி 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 உள்ளுக்குள்ள அந்த அப்படியே அனல் பில் பிளம்பாக மாறும் உடம்பு. அப்பதான் பல நோய்களுக்குள்ள அவங்க மாட்டுவாங்க. அதனால உங்களுடைய தலைப்பகுதி சூடு அதிகமாக ஆக விடாம பார்த்துக்கணும். இது ரொம்ப மெயினான ஒரு விஷயம். ஏன்னா இங்க பிரெயின்ல இருந்து தான் எல்லா ஆர்கனுக்கும் சிக்னல் பறக்குது. ஓகேங்களா? இங்க சூடா இருந்துச்சுன்னா சூடாக தான் பறக்கும், கரெக்டுங்களா? அங்கே போகக்கூடிய சிக்னல் முத கொண்டு தலைப்பகுதியை அதிகப்படியான சூடாகாமல் வச்சுக்கோங்க, அது ரொம்ப பெட்டர். நம்மளுடைய முன்னோர்கள் தலைப்பகுதியை அதிகப்படியான சூடாகாமல் வச்சுக்கிறதுக்கு ஆயில் பாத் பண்ண சொன்னாங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப பெட்டர். ட்ரை பண்ணி பாருங்க. ஆயில் பாத் நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் எடுக்க எடுக்க அப்படி கண்டினியூஸாக பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னோம்னா உங்களுடைய தலை சூடு கிளியர் ஆயிரும். எண்ணம் தாட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா காம் பண்ணி கொடுத்துரும், பெட்டர். இது போல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து நல்ல தூக்கம் வர்றதுக்கும் சரி, உடல் சூடு வெளியேறதுக்கும் சரி, இதுலேயும் நடந்துடும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உங்க நம்ம நம்மளோட நைட்டு நல்லா தூங்கும் பொழுது, படுக்க போகிறதுக்கு முன்னாடி நைட்டு தூக்கம், இரவு தூக்கம், நல்ல தூக்கம் தூங்கணும். அந்த நல்ல தூக்கம் தூங்க வைக்கிற வேலையும் இது பண்ணிடும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நமக்கு வந்து ஒரு ரெண்டு பார்ட்ஸ் இருக்குதுங்க. இந்த ரெண்டு பார்ட்ஸ், அதாவது ரெண்டு சுவிட்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டு சுவிட்சில் தான் நம்ம வந்து இந்த இதை ஆக்டிவேட் பண்ணி வெப்பத்தை வெளியேற்ற முடியும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுடைய தொப்புள் ஒன்று, இன்னொன்று நம்மளுடைய கால் பாதம். இந்த கால் பாதத்தில் கால் கட்டை விரல் அப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கால் கட்டை விரல் என்ன பண்ணணும்னா, நைட்டு படுக்க போகும் பொழுது தொப்புளில் ஒரு மூணு சொட்டு விளக்கெண்ணெய், ஒரு மூணு சொட்டு விளக்கெண்ணெய் விடுங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு மருந்தாகவும் செஞ்சு இதில் விடலாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது வெள்ளை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வெள்ளை இருக்கு பவுடரே கிடைக்கும். இந்த வெள்ளை இருக்கு பவுட்ரு விளக்கெண்ணெயில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் தொப்புளில் போட்டு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பாடியில் இருக்கக்கூடிய உடல் சூடு மட்டுமல்ல, வெளியேறது மட்டும் இல்லை, கழிவு நீக்கமும் பண்ணிடும். நைட்டு நல்லா தூக்கமும் வரும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் விளக்கெண்ணெய் மட்டும் மூணு சொட்டு விட்டு நீங்கள் படுக்கலாம். அல்லது இந்த மாதிரி வெள்ளருக்கு பவுடர் நமக்கு கிடைக்கும், வெள்ளருக்கு பவுடரு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். ஒரு த்ரீ டேஸ் பண்ணுங்க போதும். ஒரு த்ரீ டேஸ் வந்து வெள்ளருக்கு பவுடர் பண்ணுங்க போதும். ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு கிளென்சிங் பண்ணி கொடுக்கும். உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை நல்லா போக்கிரும், மன அழுத்தம் போக்கி நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்குள்ளே போவீங்க. உங்கள் உடல் சூடு அனைத்தும் வெளியேறும். அதுபோல் நம்மளுடைய கால் பாதத்தில் கட்டை விரலுடைய நெயில் நெகம் இருக்குல்ல, இந்த ஏரியா, இந்த கட்டை விரலோட இந்த நெயில் ஏரியா, இந்த நம்மளுடைய இந்த பார்ட்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம் வச்சுங்களேன் கட்டை விரல்ல. இதில் நீங்கள் நைட்டு படுத்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வெள்ளருக்கு கலந்த இந்த விளக்கெண்ணெய் பவுடர் இருக்கு பாருங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இரவு படுக்க போகும் பொழுது இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்க. ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வேணால் ஒரு மாதிரி என்னமோ ஒன்று பண்ணுதுங்கன்ற மாதிரி தெரியும். அப்புறம் அது கிளென்சிங், ஏன்னா கழிவை வெளியேற்றணும் இல்லையா, உள்ளே இருக்கக்கூடிய அடப்பை நீக்கி வெளியேற்றணும்ல, வெளியேற்றுறதுனால அந்த ஒரு மாதிரி இருக்கும். ஒன் ஆர் டூ டேஸ் வேணால் தெரியலாம். சில பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கு, சில பேருக்கு அதை நம்ம அப்ளை பண்ணிட்டு படுத்த உடனே அருமையான தூக்கம் வருதுங்க, என் உடம்பு வந்து காலையில் ஜில்லுன்னு ஆயிடுச்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இது வந்து பண்ணி கொடுக்கும். வெள்ளருக்கு பவுடர் கிடைக்காதவங்க வெறும் விளக்கெண்ணெயை மட்டும் கால் பாதத்தின் கட்டை விரல்ல இந்த மேல் பகுதியில் இங்கே அப்ளை பண்ணுங்க. ரொம்ப அருமையாக நல்ல தூக்கம் வரும், உடல் சூடு குறையும். எருக்கம் கிடைச்சதுங்க, வெள்ளருக்கு கிடைச்சவங்க பவுடரோட சேர்த்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த ரெண்டு டெக்னிக் மட்டும் நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. இரவு நேரத்தில் இதை பயன்படுத்தி நல்ல ஆழ்ந்த தூக்கத்திற்கு சென்று உங்கள் உடல் வெப்பத்தை குறைத்து என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.